வணக்கம் மாணவர்களே, ஜேமிலிருந்து உங்கள் தரன். நான் வந்து உங்களுக்கு ஆதாரம் தருவேன் என்று சொல்லியிருந்தேன். நான் ஞாபகம் இருக்கோ? இப்போ நேற்றைய காணொலியில் ஆதாரம் உங்களுக்கு கடைசி கட்டத்தில் இவர்கள் இந்தியா வந்து எப்படி எங்களோட வரலாற்றை திணிக்குதண்டும் எங்களோட வரலாற்றை மாற்றுன்ற ஆதாரம் வந்து உங்களுக்கு தருவேன் சொல்லியிருந்தேன் நான். இந்த காணொலியை வந்து முதல்ல வடிவாக பாருங்கள். போராளி என்ன கதிரண்ணா வந்து எனக்கு திருப்பி போராளி என்ன பேட்டி கொடுக்குறார், அதிலையும் வந்து அவரும் தெரிவிக்கிறார். இந்த காணொலியை வந்து முதல்ல ஒருக்கா பாருங்கள். இதில் பாருங்கள், ஒரு அண்ணா வர போகிறார். இந்த அண்ணாவை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அண்ணா வந்து இங்கே பாருங்க, காட்டு இந்த அண்ணாவை. இந்த படம் வந்து ஒரு காலத்தில் வந்து பேம இந்த படம் நாங்கள் காட்ட இயலாது. அதில் ஒன்றும் ஒரு படம் இருக்குது, அதையும் காட்ட இயலாது. ஏனென்றால் சிங்கள இராணுவம் வந்து அவரை படுகொலை செய்து போட்டு அவர் இதெல்லாம் ரத்தம் படியுது. அதுக்கு மேலே வந்து புலிக்கொடியை போட்டுட்டு சூக்காலால் மிதிக்கிற இதை வந்து அதை காட்டியிருந்தான், புத ஒளிக்குள்ள வச்சு காட்டியிருந்தான். அந்த அந்த இதான் அந்த அந்த அண்ணா தான் இந்த அண்ணா. இந்த அண்ணா இந்த படத்தை ஏன் காட்டுறேன்டா, இப்போ அண்மையில் வந்து இந்த கதை சொல்லிகள், இந்த இந்திய கதை சொல்லிகள் வந்து
அடுத்த கட்டபட்சமா ரெண்டு புலிகள் தேசிய.
இவரான் வந்து இது தேச பக்கத்தில் நின்ற முக்கிய போராளியா இவரும் ஒன்றும் ஒரு தரம். இவர்கள் வந்து 53ஆம் டிவிஷனுக்கு வந்து கையளிக்கப்பட்ட போராளிகள். 16ஆம் தேதி வந்து 53ஆம் டிவிஷனுக்கு கையளிக்கப்பட்ட போராளிகள் என்று எங்களோட போராளி என்ன ஐநாவில் கொடுத்த சாட்சியம் அது. அதுல தான் இந்த ஆதாரம் இருக்கு. இந்த காணொலி காட்டின காணொலி வந்து ஐநாவில் கொடுத்த சாட்சியத்தின் காணொலி. ஆனா இவர்கள் வந்து எப்படி கதை சொல்றார்கள், எப்படி கதையை மாத்துறாங்கன்னு பாருங்கள். எப்படி எங்களோட வரலாற்றை மாத்தி எப்படி கதை சொல்லி எப்படி பிழைக்கிறார்கள், எப்படி திணிக்கிறார்கள். எங்களோட அதுண்ட அப்பவே செய்தபடி தான் இப்பவும் வந்து இந்த இது இப்ப செய்தபடி தான் அப்பவும் ராஜீவ்காந்தி கொலைக்கும் எங்களுக்கும் தொடர்பு கொண்ட பொய்யான இதை வந்து கதையை வந்து இவர்கள் உருவாக்கினார்கள். இந்த கதை சொல்லிகள் வந்து இப்படியான வரலாறு இதண்டு இப்ப வந்து அந்த பொய்யை வந்து நிரூபிக்கிற வேலையைத்தான் இப்ப வந்து செய்து முடிச்சிருக்கிறார்கள். விடுதலை புலிகள் தான் ராஜீவ்காந்தி கொண்டார்கள் என்ற பொய்யை வந்து நிரூபிக்கிறது தான் இந்த சாந்தனையை வச்சு இவ்வளவு நாடகம் வந்து அந்த நாடகம்தான். இதில் வந்து சில பேர் வந்து கேட்கினா ஏன் வந்து இயக்கத்தின் ரகசியங்களை வந்து இப்போ வந்து வெளியிடுறீங்களாண்டு. இப்போ வெளியிடாமல் வந்து எப்போ வெளியிடுறது கேட்கிறேன். நீங்கள் வந்து வீர வணக்கம் என்று இதனோடு இருப்பீங்கள். ஒரு அப்பாவிக்கு வந்து வீர வணக்கம் சொல்லி கொண்டு இருப்பீங்க. விடுதலை புலிகள் மீது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யான பழியை வந்து சுமத்துவீங்கள். அதை வந்து நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கணும்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? அயோக்கியத்தனமா இல்லை அரைக்கப்பட்ட போராளின்னு சொல்லி அரைக்கப்பட்டவங்களை வந்து கேள்வி கேட்க வக்கில்ல. உண்மையை வழியிடுற எங்கள் வந்து நீங்கள் ஏன் இப்போ வந்து உண்மையில வழியிடுறீங்களான்னு கேட்குறீங்க. நீங்கள் எல்லாம் யாருன்னு விளங்குது உங்களுக்கு? கண்ணாடி இருக்கா? கண்ணாடியில் போய் பாருங்க நீங்கள் யாருண்டு. இப்போ வந்து போராளி என்ன கொடுத்த இந்த இதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு. அவற்றை இதை வந்து கேளுங்க. மிச்சத்தை வந்து ரெண்டு பதிவாக போகும்னு நினைக்கிறேன். அதை வந்து கேளுங்க. இந்த போராளி என்ன கதிரண்ண வந்து என்ன சொல்றான்னு கேளுங்க.
அப்ப இப்படியான ஒரு சூழலில் தான் நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகள் அந்த காலங்களில் வந்து ஒரு வேலை திட்டத்தை செய்து கொண்டிருந்தோம். அப்ப விடுதலை புலிகளினுடைய இராணுவ பலத்தை உலக தேசத்தில் இருந்து ஒடுக்க வேண்டும், அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேலை திட்டத்தை ரோவானது செய்து கொண்டிருக்கிறது. ஒட்டு குழுக்களை வைத்து அதுதான் இந்த அரங்கேறப்படுகிறது. இந்த ராஜீவ்காந்தியினுடைய கொலை. இதற்குள் விடுதலை புலிகள் இருந்தார்கள் என்று கற்பனை பண்ணுபவர்கள் அவர்கள் பண்ணிக்கொண்டே இருக்கட்டும். நாங்கள் வருங்கால சந்ததிக்கு ஒரு உண்மையை கடத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அப்ப இதுதான் இங்கே இருக்கின்ற பிரச்சனை. நீங்கள் உதாரணமாக பாருங்கள், இந்தியாவில் இருக்கின்றவர், தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள் எமக்காக குரல் கொடுப்பதாக எல்லாம் கூறுவார்கள், எமக்காக ஊடகங்களில் தங்களுடைய கருத்துக்களை சொல்வதாக சொல்லி எம்முடைய போராட்டத்தையும் எம் இனத்தையும் நசுக்குவதற்குரிய விடயத்தை செய்வார்கள். இல்லாத ஒரு விடயத்தை இருப்பதாக சொல்லுவார்கள். இப்ப அந்த காலத்திலும் இதுதான் நடந்தது. சாந்தன் அவர்களுடைய விடயத்திலும் அந்த காலம் இதுதான். பல பேர் பல கோணங்களில் அந்த காலம் சாந்தன் போராளி அப்படி என்று கதைத்துக் கொண்டார். பிறகு விசாரணை முடிந்ததும் சாந்தன் உண்மையில் போராளி அல்ல, அவர் வெளிநாடு செல்ல வந்தவர்கள் என்கின்ற விடயங்கள் அத்தனையும் வந்திருந்தார். ஏனென்றால் அந்த வெளிநாடு ஈழத்தமிழர்கள் இப்படி போவார்கள். 84ஆம் ஆண்டு மன்னார் ஊடாக நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து 83, 84, 86 காலப்பகுதியில் நிறைய எங்களுடைய மக்கள் இந்தியாவை நோக்கி வருவார்கள், தமிழ்நாட்டை நோக்கி ராமேஸ்வரத்துக்கு வந்து வருவார்கள் படகுகளில். ஏனென்றால் அங்கே இருக்கலாம். மீண்டும் அவர்கள் என்ன செய்வார்கள், இங்கே வந்து அந்த முகாம்களில் வந்து இருக்க முடியாதால் திரும்பி விடுவார்கள். இப்படி நிறைய பேர் கேட்டாலே உங்களுக்கு அதை பற்றி சொல்லித் தருவார்கள். இந்த நிலைமை தான் இருந்தது. அப்ப சாந்தன் அவர்கள் வெளிநாடு வர வேண்டும் என்பது அது உறுதியான விடயம், அவர்களுடைய குடும்பம் எடுத்த முடிவு. இது விடுதலை புலிகளுக்குரிய விடயம் அல்ல. அப்ப நாங்கள் இந்த விடயத்திற்கு வருவோம். அப்ப இந்த இந்தியாவில் இருக்கின்ற ஊடகங்களும் அதை சார்ந்தவர்களும் அந்த காலங்களில் முன்னுக்கு முரணான பதிவுகளை பதிவிடுவார்கள். இப்ப உங்களுக்கு 90ஆம் ஆண்டு காலம் என்பது ஒரு 33 வருடங்களுக்கு மேற்பட்ட காலங்கள். அப்ப இந்த நூற்றாண்டில் பாருங்கள், இன்று ஒரு போலியான துவாரகா வருகைக்கும் இந்த ஊடகங்களினுடைய அலப்பறைகளும், இந்த இந்தியாவில் இருக்கின்ற ஊடகங்களினுடைய அலப்பறைகளையும் பார்த்தீர்கள் என்றால், தாங்கள் ஏதோ தமிழ் விடுதலை புலிகளை பற்றி பேசுகின்றோம், மாவீரர்களை பற்றி பேசுகின்றோம், எங்களுக்கு உணர்வு இருக்கிறது என்று அவர்கள் தங்களுக்குள் இதை கதைத்துக் கொள்வார்கள். நாங்கள் அங்கே அப்படி செய்தால் இப்படி எடுத்தால் அவர்கள் அங்கே ஒரு வியாபாரத்துக்காக இதை வைப்பார்கள். ஆனால் உண்மையான விடயம் வேறு. நான் உங்களுக்கு ஏன் இதை சுட்டிக்காட்டுகின்றேன் என்றால், இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள், உன்னிப்பாக கேளுங்கள். இந்த நபர் கூறுகின்றார், இறுதி தருணத்தில் தேசிய தலைவரோடு இந்த போராளியை உறுதிப்படுத்துகின்றார். இந்த போராளி யார் என்றால், நாங்கள் 16ஆம் தேதி காலையில் 270க்கு மேற்பட்ட போராளிகள் புதிதாக சேர்ந்தவர்களை அவர்களின் பெற்றோரிடம் நாங்கள் கையளிக்கப் போகின்றோம். 16ஆம் தேதி வரும்போது மக்களோடும் அவர்களை அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. அவர்களை நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம். அப்ப இவர்களை எந்த பகுதிக்கு அனுப்புறோம்னா 53வது டிவிஷனுக்கு வந்து இலங்கை இராணுவத்தினுடைய 53வது டிவிஷனுக்கு இந்த போராளிகளை நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம். கிட்டத்தட்ட இரண்டு பகுதிகளாக அனுப்பிய நாங்கள் முதலாவது தடவை அனுப்பியது 270 போராளிகள். பிறகு நாங்கள் 100 சுற்றும் போராளிகளை அனுப்பி வைக்கின்றோம். அவர்கள் அங்கே அந்த இடத்தில் அந்த இராணுவத்தின் பிடிபட்டு அங்கே அவர்கள் அந்த இடத்தில் வைத்திருக்கின்றார்கள். இந்த வைத்திருக்கின்ற இந்த போராளியினுடைய குமுறல்கள் எப்படி இருந்திருக்கும் என்றால் அந்த காலத்தில் எல்லாரையும் போல்தான் இருக்கிறது. இந்த போராளிக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், நீங்கள் இப்ப ஒரு விடயத்தை அவருக்கு செய்ய சொன்னால் தான் அதை செய்வார். அப்ப நாங்களும் வந்து எதிரியிடம் கைது செய்யப்பட்டு அவர்கள் செய்த சித்திரவதைகள் எல்லாம் தாங்கித்தான் நாங்கள் வெளியில் வந்த நாங்கள். அப்ப அந்த நேரங்களிலே அவர்கள் எங்களுக்கு சித்திரவதைகளை தருவார்கள். எப்படின்னா, எங்கே ஆயுதங்களை வைத்திருக்கின்றீர்கள், எங்கே விடுதலை புலிகள் என்ற அந்த ஆவணங்களை வைத்திருக்கின்றீர்கள், அதுகளை தாங்கள். இந்த போராளிக்கு அவர்கள் அடித்து அந்த ஒரு தேடுதல் நடவடிக்கையை அவர்கள் அங்கே மேற்கொள்ளுகின்றார்கள். அப்ப இந்த போராளியும் அடி தாங்க முடியாமல் நான் அங்கே வைத்திருக்கின்றேன், இங்கே வைத்திருக்கின்றேன் அவர்கள் சென்ற போதுதான் இறுதி கட்டத்தில் அந்த போராளியை சித்திரவதை செய்து அவர்கள் அங்கே அந்த எங்களுடைய மண்ணோடு அவர்கள் அந்த ஒரு மனதில் தாங்க முடியாத ஒரு வேதனையை எங்கள் போராளிகள் மத்தியில் தந்தார்கள். இவர் ஒரு அப்பாவி இந்த போராளி. அப்ப இந்த போராளியினுடைய வரலாற்றையும் இந்த போராளிக்கு இழைக்கப்பட்ட அநீதியையும் நாங்கள் ஐநா சபையில் போராளிகள் சிறையில் இருக்கும் போதே நாங்கள் கையளித்தோம். அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவிலும் உலக செஞ்சிலுவை சங்கத்திலும் எங்களுடைய அந்த வாக்குமூலங்களை நாங்கள் கொடுத்தோம்.
இதில் பாருங்கள், இதை வந்து வந்து இந்திய உளவுத்துறை வந்து எப்படி சொல்லுதுன்றதை பாருங்கள்.
தேசிய தலைவர் தன்னோட உடலை சிதைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சிங்களன் நான் உயிரோட இருக்கேன்னு சொல்லி கட்டுக்கதைகள்ங்கிறத அவிழ்த்து விடுவான். அதனால என்னோட உடல் பொதுவெளியில காட்டப்படட்டும், நிச்சயமா அரசியல் போராட்டமா அடுத்த தலைமுறை இதை முன்னெடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த
இதை வந்து எங்களோட காணொலியிலிருந்து எடுத்து இவர் சொல்றார். தேசிய தலைவர் வந்து 17ஆம் தேதி வந்து அவர் வீரச்சாவு வீரமரணம். அதை வந்து எங்களோட காணொலியிலிருந்து தான் இவர் எடுத்து நாங்கள் சொன்னபடியே தான் இவர் எடுத்து கதைக்கிறார். இதை வந்து கேளுங்க.
கிட்ட சொல்லிட்டு தேசிய தலைவர் தன்னோட துப்பாக்கியாலேயே தன்னை வீழ்த்திக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மையா இருக்கு. நீங்க நிறைய பேர் பார்த்திருக்கலாம். அந்த போட்டோவை என்னால இங்க டிஸ்பிளே பண்ண முடியாது. ஒரு வீரர் சிங்கள ராணுவத்தால உயிரோட பிடிபட்டிருப்பாரு.
நான் காட்டியிருந்தேன் உங்களுக்கு.
அவரோட உடல் முழுக்க கத்திகளால கீறப்பட்டிருக்கும், நிறைய காயங்கள் அப்படிங்கறதெல்லாம் இருக்கும். அவர் கையிலேயே பாத்தீங்கன்னா ஒரு புலி கொடி இருக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இல்லைன்னா கூட தேடி பார்க்கலாம்.
அவர் தான் கடைசியா தேசிய தலைவரோட இருந்த நபர். அவர் உயிரோட பிடிக்கப்பட்டு அதன் பிறகு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அவர் கையில மட்டும் எதற்கு புலிக்கொடி இருந்ததுன்னா, தேசிய தலைவரோட உடல்ல போத்துறதுக்காக அந்த வீரன் வச்சிருந்த புலிக்கொடி தான் அது.
எப்படியெல்லாம் படி சொல்றான், எப்படி உருட்டுறான்.
அதோட அவர் பிடிபட்டிருக்காரு. அதன் பிறகு அவரும் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காரு. ஆனா இதே இடத்துல இருந்த இன்னொரு பொடி, இன்னொரு வீரர், பெரியவர் தான், நான் பொடின்னு சொல்லக்கூடாது, அப்படி சொன்னாதான் புரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இன்னொரு வீரர் படுகாயம் அடைஞ்சு எப்படியோ ஒரு ரூபத்துல தப்பிச்சு இப்ப லண்டன்ல வசிக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
அவனுக்கு அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணி கொண்டு வந்தான், காட்டவே இல்லை.
இதை கண்டிப்பா நான் தேடுவேன், அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். யார், அவரோட பேர் என்ன அப்படிங்கறதெல்லாம் தேடுவேன். நிச்சயமா அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு பேசவும் நாம செய்வோம்.